எல்லோரும் குருவே, எல்லாமும் குருவே அப்படின்ற கான்செப்ட் அல்லது ஐடியாவின் அடிப்படையில் பதிவு பண்ணப்பட்ட இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு உகந்ததாக இருந்தால் எடுத்துக்கிறேன்னு சொல்லி வேண்டிக்கிறேன். தினமும் நமக்கு எத்தனையோ நிகழ்வுகள், அதில் சோதனையும் இருக்கலாம், சாதனையும் இருக்கலாம், சந்தோஷமும் இருக்கலாம், துக்கமும் இருக்கலாம். இதை கொஞ்சம் கவனமாக நம்ம பார்க்க முடியும்னா, கொஞ்சம் கவனமாக அப்படின்னா கொஞ்சம் ஈர்ப்போட, கொஞ்சம் நிகழ்காலத்தில் இருக்கிற மாதிரி, அல்லது கான்சியஸ் ஸ்டேட்டு, பிரக்ஞா, ஏதாவது பேரை வச்சுக்கோங்க, நடக்கிறத உணரக்கூடிய ஒரு நிலைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அந்த நிகழ்வை பார்க்கும்போது நிச்சயமா எல்லாம் குருவே அன்றது உண்மையாகும். ஒரு தடவை நான் நடந்து போகிறேங்க. நடந்து போகும்போது காலில் ஒரு கல் தட்டுச்சுங்க. கால் தட்டின உடனே நார்மலாக ஐயோன்னு சத்தம் போட்ட பின்னால் என்ன பண்ணுவோம்? பாழா போன காலு, அல்லது ரோட்டில் கல்லை போட்டாங்க, அல்லது பஞ்சாயத்துக்காரன் ரோடை போடாமல் கல்லை போட்டிருந்தான்னு சொல்லி திட்டுற வழக்கத்தை விட்டுட்டு காலை தட்டின உடனே ஒரு நிமிஷம் அப்படியே நின்று பார்த்த உடனே எனக்கு தெரியுது, என்னுடைய தவறுனால நான் கல்லை போய் தட்டின உடனே கல் என்னை குத்தலை. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அந்த ஒரு நிமிஷம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்ட பின்னால் அந்த கல்லை எடுத்துக்கிட்டேன். எனக்கு இனிமேல் கவனமாக நடக்கிறதுக்காக வேண்டி என் காலில் வந்து முத்தமிட்ட கல்லேன்னு சொல்லி கல்லை கையில் வச்சுக்கிட்டேன். இப்போ யார் கல்? கல் குரு. கவனமாக நடக்கணும்னு சொல்லி காமிச்ச கல் குரு. கொஞ்சம் தூரம் முன்னால் போகும்போது அங்கே ஒரு நாய் என்னை பார்த்து குரைக்குது, பயங்கரமாக குரைக்குது. நான் அதை கவனிச்சுட்டே வர்றேன். இப்போ நாய் குரைச்ச உடனே நானும் நாயோட சேர்ந்து குரைக்க கூடாதுன்னு சொல்லி கொடுத்த நாயும் குரு தான். அதோடு நிற்கலை, நாய் மெல்ல மெல்ல என்னை கடிக்கிற மாதிரி வரணுன்னு என் கையில் இருந்த கல் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு எடுத்துக்கிட்டேன். ஓங்கி வீசற போனேன், நாய் ஓடி போச்சு. இப்போ ரெண்டு நிகழ்வுகளை சொல்லி முடிக்க போகிறேன். ஏன்னா இதே மாதிரி 1000 நிகழ்வுகளை சொல்கிறதுக்கு பதிலாக இந்த ரெண்டு நிகழ்வுகள் போதும். இப்போ நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் இது மாதிரி ஒரு கல், ஒரு நாய், அல்லது ரோட்டில் ஒரு கிறுக்கன் சத்தம் போடுறதா இருக்கலாம், அல்லது திடீர்னு ஏதோ ஒரு நிகழ்வு வரும், உங்களுக்கு அது சாதகமாக பாதகமாக இருந்தாலும் அது சாதகமாக இருக்கிறதுக்காக குருவாக இருக்கலாம், அல்லது பாதகமாக இருக்கக்கூடிய குருவாக இருக்கலாம். விஷயம் என்னன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் ரெடியாக இருந்தாங்கன்னா ஆயிரக்கணக்கான டீச்சர் வருவாங்களாம். அப்போ தினமும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சக்திகளும் ஒரு டீச்சர்னு நினச்சிக்கிட்டு அவங்க முன்னால் நீங்கள் ஸ்டூடெண்டாக இருந்தீங்கன்னு சொன்னால் எத்தனை பேர் சொல்லி கொடுத்த அத்தனை கலைகளும் ஞானங்களும் பெற்று அற்புதமான ஸ்டூடெண்டை தயாராக வாய்ப்பு இருக்கிறன்ற இந்த பதிவு. அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி விஷயங்கள் நடக்காமல் போகலாம். ஆனால் நடக்கிற விஷயத்தை வந்து ஏதாவது எடுத்துக்கிற முடியுமா, உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிற முடியுமா, உங்களுக்கு உபயோகரமாக மாற்றிக்கிற முடியுமா அப்படின்றதான் இங்கே சொல்லக்கூடிய கருத்து. இந்த கருத்தில் உடன்பாடு இருந்தாலும் உடன்பாடு இல்லைனாலும் பரவாயில்லை, என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டேன். அது உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல எல்லாமும் குருவே எல்லோரும் குருவே என்ற கான்செப்ட் அப்ளை பண்ணி உங்கள் வாழ்க்கைக்கு ஏதாவது நல்லது நடக்க முடியும்னா யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு, எல்லாமும் நீயே எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள்.
சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.